அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது? பிப்ரவரி மாதத்தில் நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில், தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கிற செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்துல சுபமுகூர்த்த தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்துல, அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட பதிமூணு, அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று, பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் ஆட் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதினொ காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோட இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உழைப்பு சார்ந்து அதிகமாக உடலுழைப்பை செலுத்தக்கூடியவர்கள், இடம் விட்டு இடம் நகர்ந்து தன்னோட உழைப்பை அதிகமாக செலுத்தி வருமானத்திற்காக, குடும்பத்தின் வருமானத்திற்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரிஷபராசி அன்பர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தின் பாசம் அன்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அளப்பரிய அன்பு கொண்டவர்கள். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதும் குடும்பத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்துறதுக்காக பார்த்தோம்னா அரும்பாடுபடக்கூடிய நமது ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளுக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ போன மாதங்களில் பார்த்தோம்னா பிப்ரவரி மா அந்த ஜனவரி மாதங்களில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் தான் நிறைய ஜாதகங்கள் நமக்கு அனுப்பி அவங்களோட சுய சாதகத்தை வந்து நிறைய ப நிறைய பார்த்துருக்கோம். அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அது மட்டும் இல்லைங்க, நன்றிகளும் கூட. ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா நிறைய பேர் நல்லா நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட சுய ஜாதகத்தோட ஆய்வும் அதோட விழிப்புணர்வும் அதிகமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்குது. ஒவ்வொரு காலகட்டம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவாக தெரிஞ்சு செய்யக்கூடிய அன்பர்களாகவும் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்த்துக்கள். இப்போ இந்த பொது பலனாக இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா வருடக்கோள்களை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். அது இல்லாமல் இப்போ வந்து மாதக்கோள்களின் நிலையை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாத பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் மாதக்கோள்களின் நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை உங்களோட ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னா எட்டா எட்டாவது இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறார். செவ்வாய் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி, அதாவது மனைவி ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லணும். இப்போ களத்திரஸ்தான அதிபதி கூட சேர்ந்து உம் பனிரெண்டாம் அதிபதியும் அதே போல களத்திர உங்களோட உங்களோட ராசி அதிபதி நீங்களும் சேர்ந்து பார்த்தோம்னா, அதாவது உங்களோட கிரகமும் உங்களோட மனைவியோட கிரகமும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கு. அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த இடத்தோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது. நீங்கள் கோயில் வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது, குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வருகிற தை மாதத்தில் தை அமாவாசை அப்படிங்கிறத முன்னோர்கள் வழிபாடு கொஞ்சம் செய்யுங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது மூலமாக இன்னும் மேல் மேலும் சிறப்படைய முடியும். அவர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இரண்டு அதிபதியும் சேர்ந்து ஒன்றாக இருக்கிறதுனால ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதாவது மனை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வண்டி வாகனங்கள் புதுசாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் புக்கிங் பண்ணுறதுக்கு வாங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். நீண்ட நாளாக உங்களுக்கு சொத்து வரல, அதாவது இடம் வரல அப்படின்னு சொல்லி இடம் வாங்கணும், அல்லது இடம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாகப்பிரிவினையில், அதாவது முன்னோர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள், பெற்றோர் மூலமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரலை அப்படின்னு சொல்லி தடங்களாக இருந்தது அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது மாதிரி ஃபோன் பண்ணி, வாப்பா அந்த சொத்துக்களை சரி பண்ணிக்குவோம், உன்னோட பங்கை நீ எடுத்துக்க, என்னோட பங்கை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பிகள்லாம் கூடி பேசி சரி பண்ணக்கூடிய சரி செஞ்சக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாமல் உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்காங்க. அப்போ நான்காம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. அப்போ நாலு ரெண்டும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அதன் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த ஆதாயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்து முயற்சி செய்திக்கிட்டு இருக்க மாணவர்கள், வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த தொடர்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது இல்லாமல் தொழில் செய்யணும், கமிஷன் தொழில் செய்யணும்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள் ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது மாதிரி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். உங்களோட ஜிய சாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. ஜிய சாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு தசாபுத்தி நிலைகளுக்கு ஏற்ப உங்களோட முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகளும் வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதரரின் ஆதரவு உங்களுக்கு தொழில் விஷயத்தில் கிடைக்கும். ஒரு முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட சகோதரர்கள்ட்ட அண்ணன்கிட்ட கேட்டீங்க, அண்ணன் தம்பிகள்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் செய்ய செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாளாக கணவன் மனைவிக்குள்ள மனக்கசப்புகள் இருந்து வந்தது இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இப்போ சரியாயிரும். சரியாகி ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு வாழ்க்கை வாழ்க்கைக்குள்ள ஒரு யதார்த்தமாக, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு ஏற்பட்டு உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாமல் பதினோராம் இடத்துல இருக்க ராகு பகவான் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் செய்யணும்னு நினச்சவங்க வேற்று மதத்தினரோட நட்பு கிடைச்சி நீங்கள் இயல்பாகவே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு லாபம் உண்டு அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நட்சத்திர பலன்கள் முதற்கொண்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி ஆதரவு இருக்கும். தந்தைக்கும் அவருக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இளைய சகோதரர் மூலமாக அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலமாக இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பெண்களோட, அதாவது எந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் நல்லா தெளிவாக சொல்ல போனோம் அப்படின்னாக்க, அதாவது உங்களோட அப்பாவோட தங்கச்சி அத்தை முறை உறவுகள்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரோஹிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம சந்திரன் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் அன்பு பாசம் அப்படிங்கிறது அதிகம் கொண்டவர்கள். ஆமாம், அதிகப்படியான அன்புகளை செலுத்தக்கூடியவர், எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்கள்ட்ட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் உழைப்பு அதிகப்படுத்தக்கூடியவர்கள். இவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வாகனங்கள் இயக்கிறது மூலமாக, அது மட்டும் இல்லாமல் பயணத்தால் இவங்களுக்கு வந்து ஒரு லாபம் உண்டு. இடம் விட்டு இடம் போகிறது, அல்லது வெளிநாடு செல்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு புது தொழில் இந்த காலகட்டத்தில் தொடங்குறதுக்கான முதலீடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். அது இல்லாமல் தொழில் சார்ந்த முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்து தொடங்கலாம், தொடர்ந்து அதில் வெற்றி பெறலாம், இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்கிறது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குது.